PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படம் என்பது சென்டிமெண்டாக தான் இருக்கும், ஆக்ஷனாகவும் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த வீடியோவில் அக்கா தங்கச்சி சென்டிமெண்டில் கலக்கிய திரைப்படங்கள், அந்த திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றியா தோல்வியா என்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் என்றாலே ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தாலும் ஒரு பாச பிணைப்புகள் திரைப்படங்கள் நிறைய இருக்கிறது. அந்த திரைப்படங்கள் என்னென்ன திரைப்படங்கள் என்று பார்க்கலாம். முதல் திரைப்படமாக சட்டம் ஒரு இருட்டறை, மிக அருமையான ஒரு திரைப்படம். எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம். அக்காவுக்கும் தம்பிக்கும் நடக்கும் ஒரு போராட்டம். இவர் கொலையாளியை கொலை பண்ணுவார், அவங்கள சந்தித்து இவரை ஜெயிலில் அடைப்பாங்களா, மற்றபடி இவங்களுக்கு இருவருக்கும் நடக்கும் ஒரு முரண்பாடாக தான் அன்பின் பாசமாக கொண்ட திரைப்படம் சட்டம் ஒரு இருட்டறை, மிக ஹிட்டு. அடுத்த திரைப்படமாக வேங்கையின் மைந்தன். இந்த திரைப்படம் ராமநாராயண இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த், நளினி மற்றும் மோகன் பாண்டியன் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. மிக அருமையான வேங்கையின் மைந்தன் அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்டில் உள்ள திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். 200 நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. பாச பிணைப்புகளின் வேங்கையின் மைந்தன் மிகப்பெரிய ஒரு வெற்றி மைதனாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நல்ல நாள், தியாகராஜ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் தியாகராஜன், விஜி மற்றும் நளினி போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படங்களும் அனந்தங்கி சென்டிமெண்டில் மிக அருமையாக 100 நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. நல்ல நாள் ஒரு வெற்றி திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக கரிமேடு கருவாயன். இந்த திரைப்படம் ராம்நாராயணன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நளினி மற்றும் அருணா, பாண்டியன் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் தன்னை தங்கச்சியை கொன்றுவாங்க. பாண்டியனுக்கு தன்னோட அருணாவை கல்யாணம் பண்ணி வைக்கும்போது தங்கச்சியாக நினைத்து கல்யாணம் பண்ணி கொடுப்பார். சூப்பர் டூப்பர் 200 நாள் ஓடிய வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக உழைத்து வாழ வேண்டும். இந்த திரைப்படம் மிக அருமையான ஒரு திரைப்படம். அமீர்ஜான் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதிகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சென்டிமெண்டலில் கலக்கிய மிக அருமையான ஒரு திரைப்படம் தான் உழைத்து வாழ வேண்டும், ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக அம்மன் கோயில் கிழக்காலை, ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ராதா, செந்தில் போன்ற பலர் இணைந்து நடத்துக்கும் இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த ஒரு திரைப்படம். சென்டிமெண்டில் பாச பிணைப்பில் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான் அம்மன் கோயில் கிழக்காலே. அடுத்த திரைப்படமாக பி வாசு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் பொன்மன செல்வன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சோபனா மற்றும் ஜெமினி கணேசன் பத்மினி போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. மிக அருமையான அண்ணன் தம்பி சென்டிமெண்டில் பார்த்தீங்கன்னா கலக்கிய மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் 170 நாள் ஓடிய பொன்மன செல்வன். அடுத்த திரைப்படமாக எனக்கு நானே நீதிபதி, எஸ் சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், பூர்ணிமா மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிக அருமையான ஒரு திரைப்படம். எனக்கு நானே நீதிபதி என்கிற அளவுக்கு பிரமாதமான ஒரு சென்டிமெண்டான ஒரு திரைப்படமாக கலக்கு கலக்குன்னு கலக்கி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த எனக்கு நானே நீதிபதி. அடுத்த திரைப்படமாக தென்பாண்டி சீமையிலே.
PC Kolappan இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதிகா, சீதா மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. பாண்டியன் 3 மொட்டைகளை கொல்ற கதை தான் மிக அருமையாக அண்ணன் தம்பி சென்டிமெண்டில் ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த 3 மொட்டையும் அடித்து கொள்றதெல்லாம் படத்தோட கிளைமேக்ஸ். மிக அருமையான ஒரு திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக ஏழை ஜாதி, லியாக்கத் அலிகான் இயக்கத்தில் முனை கூர்மை முனை என்கிற அளவுக்கு ஏழை ஜாதி மிக அருமையான ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக அமைந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ஜெயசுதா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு தெறிக்க 100 நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக ஏழை ஜாதி திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக என் புருஷன் எனக்கு மட்டும்தான் என்கிற ஒரு சென்டிமெண்டில் அமைந்த திரைப்படம் தான். மனோபாலா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சுபாஷினி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சேதுபதி IPS. இந்த திரைப்படம் பி வாசு இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் தன்னோட தங்கையை வில்லனுக்கு கட்டி கொடுத்து அந்த சென்டிமெண்டான ஒரு கிளைமேக்ஸில் அமைந்திருக்கும் திரைப்படம் தான் சேதுபதி IPS. மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர், 175 நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த சிறந்த திரைப்படமாக அமைந்தது. சென்டிமெண்டில் சேதுபதி IPS மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக பதவி பரிமாணம். இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருக்கும் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா மிக அருமையான ஒரு திரைப்படம். தன்னோட தங்கச்சிக்காண்டி பதவி பிரமாணம் எடுத்துருவானா அப்படிங்கிற அளவுக்கு அந்த வில்லனை அடிக்கிற கிளைமேக்ஸ் சீன் இருக்க மிக அருமையான ஒரு திரைப்படம். ஒரு நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக தர்மா. இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் விஜயகுமார் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்டில் பாடலும் மிக அருமையாக ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. தர்மா ஒரு ஆக்ஷனான ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல்லான ஒரு ஆக்ஷன் திரைப்படம். மிக அருமையான ஒரு திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தர்மா. அடுத்த திரைப்படமாக கருப்பு நிலா. கருப்பு நிலா மிக அருமையாக அரவிந்த்ராஜ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் குஷ்பு, ரஞ்சிதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. தன்னோட தங்கச்சிக்காக மிக அருமையாக ஆக்ஷனாக ஒரு திரைப்படம் கருப்பு நிலா. இந்த திரைப்படம் திரையரங்கில் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஆக்ஷன் சீக்வன்ஸில் கருப்பு நிலா மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக மாநகர காவல். இந்த திரைப்படம் தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சுமா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு போய் கல்யாணம் பண்ணி நாசரோட வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வில்லனை துரத்தி போகும்போது கண்டுபிடிக்கப்படும் மிக அருமையான ஒரு சென்டிமெண்ட் திரைப்படம் மாநகர காவல். 174 உடைய வெற்றி விழா.
அடுத்த திரைப்படமாக கள்ளழகர். இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் லைலா முதல் முதல்ல இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. மிக சென்டிமெண்டான தன் தங்கச்சிக்கு நடக்கும் பிரச்சனைகள் மற்றும் தீவிரவாதிகளை கண்டுபிடிக்கிற ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அந்த அழகர் பாடல் மிக அருமையாக அமைந்து 100 நாள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. கள்ளழகர் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கியது, மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக சொக்க தங்கம் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் கே பாக்யராஜ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சௌந்தர்யா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. தன்னோட தங்கச்சிக்காக மிக அருமையாக சென்டிமெண்டாக கலக்கி ஓடிய மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் தான் சொக்க தங்கம். அடுத்த திரைப்படமாக வீரம் விளைந்த மண்ணு. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் குஷ்பு மற்றும் ரோஜாவை இணைந்து நடிச்சிருப்பாங்க. தன்னோட தங்கச்சியை கொன்னவங்களை பழி வாங்குற கேரக்டர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிருப்பார். மிக அருமையான ஒரு திரைப்படம் தான் வீரம் விளைஞ்ச மண்ணு. ஓரளவு ஆவரேஜான திரைப்படம் தான் இந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக எங்கள் அண்ணா. மிக அருமையான காமெடி கலக்கல் சித்திக் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நமிதா மற்றும் வடிவேல், பாண்டியராஜன் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருக்கும் ஒரு கலக்கலான ஒரு காமெடியான ஒரு திரைப்படம். சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் வெற்றி கொடுத்தது. மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக சிறை பூத்த சின்ன மலர். இந்த திரைப்படம் மிக அருமையான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பானுப்பிரியா அவங்க தங்கச்சி எல்லாரும் இருந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடம், மிக அருமையான ஒரு சென்டிமெண்டான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக வாஞ்சிநாதன். இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரம்யாகிருஷ்ணா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் சென்டிமெண்ட் அண்ணன் தம்பி பாசத்தில் கலக்கி கலக்குன்னு கலக்கி 125 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு பிளாக் பஸ்டர் வெற்றி கொடுத்த மிக சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்தது. வாஞ்சிநாதன் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மற்றும் அக்கா தங்கை சென்டிமெண்ட்டில் கலக்கி மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். நிறைய திரைப்படங்கள் விடுபட்டிருக்கலாம், அது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், திருத்திக் கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் கேப்டன்.